வணக்கம். இன்றைக்கி தக்காளி தோசையும் வெற்றிலை சட்னியும் பார்க்க போகிறோம். இது தோசை வந்து உடனே ஆட்டி உடனே சுட்டு சாப்பிட்றலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு இந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன். அதே டம்ளரில் பச்சரிசி 1.5 இது போட்டுக்கலாம். அந்த கிளாஸில் இது உடனே ஆட்டி செஞ்சிடலாங்க. இப்போ அரை போட்டுக்கலாம். அதில் அதே டம்ளரில் வந்து அரை உரக்கு வந்து உளுந்து வெந்தயமும் போட்டு நல்லா 4-5 தவணை நல்லா கழுகி தண்ணியில் ஊற வச்சு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. அப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கங்க. எடுத்த பிறகு 3 தக்காளி கட் பண்ணி போட்டு 2 இதுக்கு தேவையான மிளகாய் போட்டுக்கோங்க. 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம், உப்பும் போட்டுக்கலாம். அந்த உப்பு போட்டால் நல்லா நைஸாக அரைவிடும். தக்காளி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டாக விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவில் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா அந்த மிக்ஸ் பண்ணலாம். உப்பு போட்டிருக்கோம், மாவுலேயும் உப்பு போட்டாச்சு, போட்டே ஆட்டி எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பிறகு இந்த வெற்றிலை வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதில் ஒரு 6-7 வெத்தலை போட்டேன். துவரம் பருப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டு தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு உளுந்தம்பருப்பு அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பிறகு காரத்துக்கு தகுந்த இது ஒரு இந்த பச்சை மிளகா ஒன்று, சிவப்பு மிளகா, வாசமும் ருசியும் நல்லாயிருக்கும். 4 வெள்ளை பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயமும் போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு எடுத்துட்டு வெத்தலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்ல வித்தியாசமான சுவையில் இருக்கும். சளிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது, ரொம்ப நல்லதும் கூட. இந்த மாதிரி எல்லாம் வதக்கி வச்சுட்டு எல்லாம் அரைச்சி இது போல் எடுத்துக்கோங்க. தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியாச்சு. இப்போ வாங்க தோசை ஊற்றலாம். இது நல்லா இஷ்டத்துக்கு நல்லா நைஸாக வருங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. கலருக்காகவும் சாப்பிடுவாங்க, ருசிக்காகவும் கூட 2 சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க. உடனே காலையில் நம்ம இல்லையா நைட்டு படுக்க போகிறப்போ ஊற வச்சுட்டு படுத்தா காலையில் எழுந்திரிச்சு ஆட்டிட்டு டக்குன்னு நம்ம பிள்ளைங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு கலரும் எப்படி இருக்குது தோசை பாருங்கள். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெத்தலை சட்னியும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒரு லைக்கு தட்டி விடுங்கங்க. நானும் எல்லா வீடியோவும் போடுறேன், லைக்கு போட மாட்டேங்கிறீங்க. லைக் தட்டி விடுங்க. இப்போ இன்னொரு தோசையை ஊற்றி எடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பராக வருது பாருங்கள்.
ஹோட்டலில் இருக்கிற ரோஸ்ட்டு மாதிரி இருக்குது பாருங்கள் கலரும் அதுவும். நல்லா உருட்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா விரும்பி இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க.